மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, 2026 புதிய ஆண்டின் முதல் நாளில் உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தாயாம் திரு அவை இன்று மரிய அன்னை கடவுளின் தாய் திருநாளை கொண்டாடுகின்றது. இன்றைய நாளில் நாம் இறைவனிடம் ஜெபிப்பது திருப்பாடல் 67:1. கடவுளே, என் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. புதிய ஆண்டின் முதல் நாளாகிய இன்று திரு அவை அன்னை மரியாள் கடவுளின் தாய் எனும் உயர்ந்த திருநாளை கொண்டாடுகின்றது. ஆண்டின் முதல் நாளை அன்னை மரியாளின் பாதுகாப்போடும் இறைவனின் முகவொளியின் தரிசனத்தோடும் துவங்குகின்றோம். திருப்பாடல் 67:1 கூறுவது போல, கடவுளே, என் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக என்பது நமக்கு இரு உண்மைகளை நினைவூட்டுகின்றது. ஒன்று, இறைவனின் ஆசியே நம் வாழ்வின் அடித்தளம். அவரின் ஆசியின்றி எந்த திட்டமும் நமக்கு நிறைவேறாது. இரண்டு, இறைவன் இரக்கம் நிறைந்தவர். கேட்காமலேயே ஆசிகளை பொழிகின்ற இறைவன் நம் பணிவான வேண்டுதல்களுக்கு செவிமடுக்கின்றார். எனவே ஆண்டின் தொடக்கத்திலேயே கடவுளே, உமது முக ஒளி எம் மீது வீசுவீராக என்று நம்பிக்கையுடன் வேண்டுவோம். அவரின் இரக்கமும் அருளும் நம்மை ஆண்டு முழுவதும் வழி நடத்தட்டும். புதிய ஆண்டில் ஆண்டவரின் அருளை பெற்ற நாம் அவரது அருளை பிறரிடமும் பகிர்ந்து நற்செய்தியின் தூதுவர்களாக மாறுவோம். எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் மீது தங்கி புதிய ஆண்டில் உங்களை காத்து வழி நடத்துவாராக. ஆமென்.